வணக்கங்க. 23/5/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 5 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்றுகள் மாடுகளில் இருக்கிற சந்தேகம் விளக்கம் எல்லாமே தெளிவாக கேட்டுக்கலாமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட 1க்கு 2 தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேறு கன்றுகள் மாற்றிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கட்டாயமாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. எப்போல்லாம் நேரில் வந்து பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குதோ அந்த நேரம் நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு திருப்தியான கன்றுகளுக்கு மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிற அனைத்து ஊர்களும் அனைத்து மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக ஜாயிண்ட் வார்டின் மூலமாக அனுப்பி தரப்படுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு தரமான காங்கேயம் காரி கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணு, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பளது இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. பால் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. வயது வந்து பார்த்தீங்கன்னா 5 மாதங்கள் ஆகுதுங்க. இந்த தரமான காங்கேயம் காரி கிடாரி கன்றினுடைய விற்பனை விலை 12,000 ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணால் போதுங்க. ஒவ்வொரு பதிவுக்குமே தெளிவான விளக்கம் நம்ம குறிப்பிட்டுறோம். பதிவுக்கான நாள், பதிவுக்கான நேரம், பதிவுக்கான தொலைபேசி எண், பதிவோட தெளிவான விளக்கம் எல்லாமே நம்ம குறிப்பிட்டுறோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவையும் பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேளுங்க. வெளியூர்லேயும் வெளிநாடுகளையும் இருக்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் வீட்டுக்கு மாடுகள் கன்றுகள் வாங்குறீங்கன்னா உங்கள் வீட்டில் யார் மாடுகள் கன்றுகளை பார்த்துக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட ஒரு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டாங்கிற மாதிரி இருந்தால் மீண்டும் அட்வான்ஸ் பண்ண வேண்டாங்க. நேரில் வந்து பார்த்து தான் அட்வான்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நேரில் எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அந்த தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு நேரில் வர்றதுக்கான வாய்ப்புகள் எப்போ அமையுதோ அந்த டைம் வந்து இருக்கிற கன்றுகளை தெளிவான கன்றுகளை பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. கண்ணு தரமான கண்ணு, காங்கேயம் காரி கிடாரி கண்ணு, வயது 5 மாதங்கள், சுழி சுத்தம், விற்பனை விலை 12,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொண்டு அட்வான்ஸ் பண்ணால் போதுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வார்டின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. குடல் புழு நீக்கம் இப்போ பண்ணியிருக்கிறோம். 2 மாதம் கழித்து நீங்கள் ஒரு முறை பண்ணால் போதுமானதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க ஜோடி காங்கேயம் காளை மற்றும் கிடாரி கன்றுகள்ங்க. இடதுபுறம் இருக்கிறது கிடாரி கன்று, வலதுபுறம் இருக்கிறது காளைக்கன்று. 2 கன்றுகளுக்குமான வயது 3 to 4 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. ரெண்டுமே நல்ல மாடுகளுக்கு பிறந்த தெளிவான காளை கிடாரி கன்றுகள்ங்க. இந்த ஜோடி காளை கிடாரி கன்றுகளுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 22,000 ரூபாய்ங்க. நிறைய நண்பர்கள் வந்து தொடர்ந்து கமெண்ட்ஸில் இதெல்லாம் கேட்டுட்ருக்குறாங்க. அதாவது வயது குறைவான காளை கன்றுகள் கிடாரி கன்றுகள் எப்படி விற்பனைக்காக கிடைக்குது, ஏன் விற்பனைக்காக போடுறீங்க அப்படின்னு நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. பொதுவாக ஒரு விவசாயி தங்களுடைய மாட்டை விற்பனை செய்யணும், அவங்களுக்கு ஒரு பொருளாதார தேவையாக இருக்கலாம், ஏதாவது ஒரு சூழல்னால விற்பனை பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அதற்கான உரிய விலை வந்து அவங்களுக்கு எதிர்பார்க்குற விலை கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அவங்க பொதுவாக சந்தைகளுக்கு கொண்டு வருவாங்க. சந்தைகளில் வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் வந்து வளர்ப்புக்கு போகிறத விட அடிமாடுகளாக அதிக விலைக்கு தற்போதைய சூழலில் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. அதனால் அவங்களுக்கு தேவையான விலை வரும் பட்சத்தில் அவங்க கன்று மாடாக விற்பனை செஞ்சிடறாங்க. இந்த மாதிரியான கன்றுகளையாவது நம்ம முயற்சி பண்ணி காப்பாற்றலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம அவங்ககிட்ட இருந்து விலை கொடுத்து வாங்கிட்டு வர சூழலில் தான் இருக்குதுங்க. அதனால தான் இந்த மாதிரியான கன்றுகள் முடிந்த வரைக்கும் நம்ம நிறைய பதிவுகளில் கொண்டு வர்றோங்க.
கடைசிக்கு கன்றுகளாவது பிழைத்திருந்தால் தான் நாளைக்கு வந்து ஒரு காங்கேயம் மாடுகள் வந்து தொடர்ந்து ஏதாவது ஒரு தேவைக்காக வாங்குறதுக்கு மாடுகளாவது இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம எங்கெல்லாம் கன்றுகள் கிடைக்குதோ அது என்ன விலை சொன்னாங்கனாலும் நம்ம வாங்கிட்டு வந்துடுறோங்க. கன்று மாடாக நம்ம வாங்கி விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழலாக இருக்குதுங்க. காரணம் 3-4 மாதம் ஆயிடுதுங்க. இதற்கப்புறம் ஒரு விவசாயி இந்த மாட்டை வந்து கன்று மாட்டை வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு சினை பருவத்துக்கு வருது, இல்லை வந்து ஒரு மாதம் கழித்து பாலுக்கு நிற்கலை அப்படிங்கிற சூழலாக இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து தங்களுடைய பொருளாதாரம் வந்து வீணாகுது அப்படிங்கிற மாதிரி உணர்றதுனால இளம் கன்று மாடுகள், நிறை சனை மாடுகளை தவிர்த்து இந்த மாதிரியான ஒரு 3 மாதம் 4 மாதமான கன்று மாடுகளுக்கு யாரும் முக்கியத்துவம் கொடுக்காததுனால சந்தைகளில் மாடுகள் வந்து அடிமாடுகளாக போக ஆரம்பிச்சிருதுங்க. நம்ம முடிந்த வரைக்கும் தவிர்த்து உண்டான விலை கொடுத்து கன்றுகளுக்கு மட்டும் நம்ம வாங்கிட்டு வர்றோங்க. கன்று மாடு நமக்கான விலையில் கிடச்சதுன்னா அதை வாங்கிட்டு வந்து பதிவாகவும் போடுறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல குவாலிட்டியான காங்கேயம் ரத்த செவலை கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. 4 கால் கருப்பு இருக்குதுங்க. நல்ல டார்க் செவலையில் இருக்குதுங்க. கொம்புகள் முன்னது பின்னது மாறலைங்க. இன்னும் மூக்குத்தாத ஒரு தரமான காங்கேயம் செவலை கிடாரி கன்று. வயது வந்து பார்த்தீங்கன்னா 10 to 11 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தம். விற்பனை விலை 22,000 ரூபாய்ங்க. காங்கேயத்தில் நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தெளிவான காங்கேயம் செவலை கிடாரி கன்று விற்பனை விலை 22,000 ரூபாய். உங்கள் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக 2 மாதம் கழித்து குடல் புழு நீக்கம் செய்யணும். அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகத்தில் போய் கன்றினுடைய வயதை குறிப்பிட்டு அதற்குண்டான மாத்திரையோ டானிக்கோ வாங்கிட்டு வந்து முறையாக அதை கொடுத்தீங்கன்னா தான் கன்றினுடைய உடல் வளர்ச்சி ஒரே சீராக இருக்குங்க. 2 நேரமும் நம்ம வந்து அடர் தீவனம் வச்சு பழக்கணும். மாடுகளுக்கு வைக்கிற தண்ணீர் தொட்டியில் வந்து 2 நாள் 3 நாளைக்கு இருக்க தண்ணீர் வந்து கண்டிப்பாக மாற்றி வைக்கணுங்க. தண்ணீரை வந்து ஒரே இடத்துல அப்படியே மாற்றாமல் விட்டிங்கன்னா உள்ளே வந்து புழுக்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குதுங்க. அதனால் அவசியம் அதை பார்த்து செக் பண்ணி மாற்றி வைங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு 13 மாதமான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. நல்ல முகக்கூறான கண்ணுங்க. சுழி சுத்தம், நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல கொம்பு தலை, புறவி ஏத்தம், வால் இறக்கம், வயிறு தொங்கல் இல்லாமல் 4 காம்பும் தெளிவாக இருக்கிற மாதிரியான ஒரு குவாலிட்டியான காங்கேயம் கிடாரி கண்ணு. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு நிறைசனையானாலும் கற்காய் ஏறாதுங்க. ஒரு பால் மயிலை கண்ணாக தான் வந்து சேரும். காங்கேயத்தில் ஃபஸ்ட் குவாலிட்டியான கிடாரி கண்ணு வேணும், சுழி சுத்தமாக வேணும், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் வேணும், நல்ல முகக்கூறில் வேணும், நாளைக்கு மாடானாலும் நல்ல அளவு லட்சணமான மாடாக வரணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை 27,000 ரூபாய்ங்க. தரமான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணு, வயது 13 மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குது. கொம்புகள் முன்னது பின்னது மாறாமல் இருக்குதுங்க. நல்ல குவாலிட்டியான கிடாரி கன்று, விற்பனை விலை 27,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. மோதிரம் மாற்றி இருக்குதுங்க. குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. அடுத்து வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் மாற்றி கொடுத்துட்றோம். 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிற அனைத்து மாவட்டம் ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பியும் கொடுக்குறோமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க ஒரு 2 மாதங்களான சுழி சுத்தமான நல்ல குவாலிட்டியான காங்கேயம் இரத்த சவலை கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க. கழிப்பு சுழி குறைபழுது கிடையாதுங்க. தாய்மாடு நல்ல பால் வர்க்கமான மாடுங்க. ஏதோ ஒரு சூழல்னால மாடு வந்து சந்தைக்கு போயிடுச்சுங்க. கண்ணுக்குட்டி மட்டும்தான் நம்மகிட்ட விற்பனைக்காக வந்திருக்குது. நல்ல குவாலிட்டியான கண்ணு. உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, ஒரு 3 மாதங்கள் வந்து கண்டிப்பாக பால் கொடுத்து வளர்க்கலாம்னு நினைக்கிறீங்கன்னா கண்ணு நல்ல ஊட்டமாக வளருங்க. நல்ல பெருங்கூட்டு மாடாகவும் வந்து சேருங்க. இந்த குவாலிட்டியான காங்கேயம் செவலை கிடாரி கன்றோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 11,000 ரூபாய்ங்க.
வீட்டில் கலப்பின மாடு இருக்குது, பால் வந்து கொஞ்சம் எச்சா இருக்குது, பால் சொசைட்டியில் ஊற்றுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு நல்ல தரமான காங்கேயம் கன்று, செவலை கன்று, குவாலிட்டியான கன்றை வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் கொண்டு போய் பால் ஊட்ட வைக்கலாமுங்க. ஒரு வேளை ரெண்டு வேளை கொஞ்சம் ஊட்டாத மாதிரி இருக்குங்க. அதுக்கப்புறம் மாட்டுக்கிட்ட கொண்டு போய் காம்புகிட்ட முளைச்சி விட்டிங்கன்னா கண்டிப்பாக ஊட்டி பழகிக்குங்க. ஏன்னா இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கன்றுகள் வந்து நம்ம வாங்கிட்டு வந்து வெவ்வேறு மாடுகளில் ஊட்ட வச்சு அது எல்லாமே இன்றைக்கி நிறையா கன்றுக்குட்டிகள் இன்றைக்கி மாடாகி ஈத்து மாடாகி 2 ஈத்து 3 ஈத்து போட்ட மாடுகள்லாம் நிறையா இருக்குதுங்க. அதனால் தரமான கன்று, செவலை கன்று, கிடாரி கன்று சுழி சுத்தமாக இருக்குது. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 11,000 ரூபாய். வயது 2 மாதங்கள் ஆகுதுங்க. மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனல் சிவகிரி கேட்டில் ஃபார்மை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து உங்களால் பார்க்க முடியும். உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. மதியம் பதிவு ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்தும், மாலை பதிவு ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்தும் இரு பதிவுகளாக போட்டுட்டு வரோம். இரு பதிவுகளுக்கும் தனித்தனியான தொலைபேசி எண், பதிவுக்கான நாள், பதிவுக்கான நேரம் எல்லாமே நம்ம குறிப்பிட்டுருவோங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க விவரத்தையும் விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு திருப்தியாக இருந்தால் மட்டும் தொடர்பு கொண்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.